வணக்கம், welcome to Mrs GEE BEE channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சிவன் கோயில் vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடிலிங்கேஸ்வரர் கோவில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா கர்நாடக மாநிலத்தில் கோலார் மாவட்டத்தில் Kammasandra அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய சிவன் சிலையும் இருக்குது. அதோடு சேர்த்து 90 லட்சம் சிவலிங்கங்கள் வந்து இப்போ வரையும் இந்த கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதுலேருந்து கோயில் முழுக்கவே வந்து குட்டி குட்டி சிவலிங்கத்துலேருந்து பெரிய பெரிய சிவலிங்கங்கள் வரையும் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த கோயிலேருந்து கிளம்புறதுக்கே மனசு இல்லை. இதுதான் உள்ளே வந்து வழி. இந்த கோபுரத்து வழியாக தான் உள்ளே வரணும். இங்கே வந்து சிவனுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சுவாமிகளோட சன்னதிகள்லாம் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. அதுக்கு வந்து டோக்கன் வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கோயில் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்குமே இந்த கோயில் வந்து திறந்துருக்கு. இந்த சின்ன சின்ன சன்னதிகள்லாம் என்னென்ன அப்படின்னா நிறைய சுவாமி சன்னதிகள்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. அதில் வந்து அன்னபூர்ணேஸ்வரி, கருமாரி அம்மன், பெருமாள், முருகன், அப்புறம் வந்து மும்மூர்த்திகள் இருக்காங்க. ராமன், சீதா, லக்ஷ்மணன் எல்லாருமே இருக்காங்க. பஞ்சமுக கணபதி இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், கன்னிகா பரமேஸ்வரி அம்மன், இவங்க எல்லாமே சின்ன சின்ன சன்னதிகளாக வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து இன்னொரு சிறந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, நமக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், கன்னடா தெரியாது அப்படிலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். உள்ளே பூஜை பண்ணும்போது தல வரலாறு வந்து நீங்கள் தமிழா கன்னடமா தெலுங்கான்னு கேட்டு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்னு சொன்னோம் அப்படின்னா தமிழில் வந்து நமக்கு தல வரலாறை வந்து ரொம்ப பொறுமையாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இருந்த தெய்வங்களோட சின்ன சின்ன சன்னதியிலலாம் வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் வந்து ரொம்பவே அழகாகவும் இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது எங்களுக்கு. அதே மாதிரி காசி விஸ்வநாதருடைய சிலையும் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கு தீர்த்தம் கொடுத்துட்றாங்க. நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை வந்து செலுத்திடலாம். அதை வந்து அன்னதானத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சிவலிங்கம் தான் முன்னாடி இருக்க சின்ன சின்ன சன்னதிகள்லாம் பார்த்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிவன். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சிவன், இதை விட கொஞ்சம் சின்னதாக வந்து வச்சுருக்காங்க. இந்த சிவலிங்கத்தோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 33 மீட்டர். இதுதான் வந்து மிகப்பெரிய சிவன் சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நந்தியோட உயரம் பார்த்திங்கன்னா 11 மீட்டர் வந்து இருக்குது. சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு தெரிகிற இடம் எல்லாமே சிவலிங்கங்களாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கொடுத்தது.
இந்த கோயில் வந்து எத்தனை வருஷமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980ல் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை யார் வந்து ஃபஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா சுவாமி சாம்பசிவமூர்த்தி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த கோயிலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. இதில் மொத்தமாக இருக்கக்கூடிய சிவலிங்கங்களோடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 90 லட்சம் சிவலிங்கங்கள் வந்து வச்சுருக்காங்க. அதாவது 1 கோடி சிவலிங்கத்துக்கு 10,000 குறைவாக இருக்குது. இது வந்து அந்த பெரிய சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் வந்து வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பிரமிப்பாக எவ்வளோ பிரம்மாண்டமாக பெரிய சிவலிங்கமாக இருக்குன்னு. சிவலிங்கத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு சூலம் உடுக்கையோடு சேர்த்து ஒரு சூலம் வச்சுருக்காங்க. அதுக்கு அப்படி கொஞ்சம் ஆப்போசிட்டில் நந்தி சிலை வந்து வச்சுருக்காங்க. வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். சுற்றியும் எவ்வளோ சிவலிங்கங்கள் இருக்குன்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சிவலிங்கங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சின்ன சின்ன சிவலிங்கங்கள் எல்லாமே நிறையா பேர் வந்து வேண்டிக்கிட்டு வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சிவலிங்கம் வைக்கணும் அப்படின்னா நம்ம 6000 ரூபாய் வந்து பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கூகுளில் நான் பார்த்தேன். அந்த சிவலிங்கங்களுக்கு இடையிலேயே சின்ன சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு விட்டுருக்காங்க. நம்ம உட்காந்துக்கிறதுக்கு அந்த மாதிரி சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அங்கே உட்காந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது அந்த சிவனும் நந்தியும். மகா சிவராத்திரிக்கு இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த பெரிய சிவலிங்கமும் நந்தியும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சிவலிங்கமும் நந்தியும் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. அதை சுற்றியும் ஒரு குட்டி குட்டி மண்டபங்களாக இருந்தது. அங்கே இருக்கிறது ஃபுல்லாக அம்மன் சிலைகள் நிறையா வச்சுருந்தாங்க. பெரிய லிங்கங்கள் 2 இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லை, ஃபஸ்ட்டு லிங்கம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கமும் நந்தியும் இருக்குது. இப்போ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே சின்னதுலேருந்து கொஞ்சம் பெரிய லிங்கம் வரையும் வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொன்ன அந்த ரெண்டாவது பெரிய லிங்கமும் நந்தியும். இதை சுற்றியும் வந்து ஒரு சின்ன வேலி மாதிரி போட்டிருக்காங்க. அதை சுற்றியும் குட்டி குட்டி லிங்கங்களாக வச்சுருக்காங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி சுற்று மண்டபம் மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிறது எல்லாமே அம்மன் சிலைகளாக வச்சுருக்காங்க. இவ்வளோ சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பாசிட்டிவ் வைபாகவும் இருந்தது. இதே மாதிரி தேனி மாவட்டத்துலேயும் ஒரு கோயில் இருக்குது. ஆனால் இவ்வளோ சிவலிங்கங்கள் அங்கே கிடையாது. கொஞ்சம் ஒரு 6000 அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.